சஹாரா பாலைவனம் ஒரு காலத்தில் பசுமையாக இருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்களா? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சஹாரா இன்று நாம் காணும் பாலைவனமாக இல்லாமல் நதிகள், ஏரிகள், தாவரங்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களும் பழமையான மனித குடியேற்றங்களும் கொண்ட ஒரு வளமான பகுதியாக இருந்தது. பழைய ஏரி நிலங்கள், கல் ஓவியங்கள் மற்றும் உயிரின தடங்கள் இந்த பகுதி ஒரு காலத்தில் வசந்தமாக இருந்ததை காட்டுகிறது. காலப்போக்கிலே பூமியின் பாதையில் ஏற்பட்ட மாற்றங்களும் காலநிலை மாற்றங்களும் நீர்வளங்களை உலர்த்தி அந்த பசுமை நிலத்தை இன்று நாம் காணும் பாலைவனமாக மாற்றியிருக்கின்றன. நாம் வாழும் பூமியின் மாற்றங்களுக்கான சாட்சியாக இன்றைய சஹாரா பாலைவனம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வணிக விமானங்கள் பொதுவாகவே முப்பத்தி ஐந்தாயிரம் அடி, அதாவது பத்து புள்ளி ஆறு கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கின்றன. ஏனென்றால் இது எரிபொருள் செயல்திறன், வேகம் மற்றும் பாதுகாப்பிற்கு பொருத்தமான உயரமாக இருக்கிறது. இந்த உயரத்தில் காற்று மிதமாக இருப்பதால் குறைந்த எதிர்ப்பு மட்டுமே ஏற்படும். எனவே விமானங்கள் குறைவான எரிபொருளில் வேகமாக பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மேகங்கள், புயல்கள் மற்றும் அதிக விமான போக்குவரத்து ஆகியவற்றை தவிர்க்கவும் இந்த உயரம் உதவுகிறது. ஒருவேளை விமானத்தின் என்ஜின் பழுதாகினால் தரையிறங்கவும் தக்க நேரம் கிடைக்கும். அதே சமயம் இந்த அளவையும் தாண்டி உயரத்தில் பறந்தாலும் கூட ஆக்சிஜன் அளவு குறைந்து என்ஜின்கள் சரியாக செயல்பட முடியாமல் ஆகிவிடும். எனவேதான் முப்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரம் விமான பயணத்திற்கான சிறந்த அளவாக கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.